கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் ஆறாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். நற்பயிற்சி பெற்று ஞானத்தை அடையுங்கள். ஆமென். நான் பல சகோதர சகோதரிகளுக்கு ஆலோசனையாக சொல்கிற ஒரே ஒரு காரியம், ஒவ்வொரு நாளும் நாம் அதிகாலையில் எழுந்து கடவுளின் பாதத்திலே அமர்ந்து செபிக்கும் பொழுது அன்றைய நாளுக்கு தேவையான ஞானத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே என்று நாம் செபித்து அந்த ஞானத்தை அவருடைய கரங்களிலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நாளிலே நாம் சந்திக்கிற நபர்கள், செய்கிற வேலைகள், செய்கிற தொழில், குடும்ப பொறுப்புகள், குடும்ப பணிகள் எல்லாவற்றிலும் கடவுளின் ஞானம் நம் கூட இருந்தால் போதும். எப்பேற்பட்ட எதிர்ப்புகள், சோதனைகள், தடைகள் வந்தாலும் அவை எல்லாவற்றையும் கடவுளின் ஞானத்தை கொண்டு நாம் மேற்கொண்டு ஜெயிக்க முடியும், அதை சமாதானமாக மாற்ற முடியும் என்று. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நற்பயிற்சி பெற்று ஞானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சாலமோன் ராஜா நமக்கு அறிவுரையாக சொல்லுகிறார். அந்த நற்பயிற்சி என்பது என்ன? நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளின் பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கும் அந்த ஜெபம்தான் நற்பயிற்சி. ஒவ்வொரு நாளும் நான் கடவுளை போற்றி புகழ்ந்து அவருக்கு நன்றி செலுத்தி என்னை தாழ்த்தி அவருடைய பாதத்திலே விழுந்து, ஏசப்பா, இந்த புதிய நாள் முழுவதும் உமது கரம் என்னோடு கூட இருக்க வேண்டும், எனக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நான் வெளியிலே செல்லும் பொழுதும் திரும்பும் பொழுதும் போக்குவரத்திலே பாதுகாப்பையும் கொடுக்க வேண்டும், எல்லாவற்றிற்கும் மேலாக உமது ஞானத்தை எனக்கு கொடுத்து நான் செய்கிற முடிவெடுக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நான் ஞானத்தோடு செய்வதற்கு உமது ஞானத்தினால் என்னை நிரப்பும் என்று நாம் ஜெபிக்கும் பொழுது, கேட்கும் பொழுது அவர் நமக்கு நிறைவாக கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றிலிருந்து இந்த வார்த்தையின்படியாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து அவருடைய பாதத்திலே அமர்ந்து இந்த ஞானத்தை கேளுங்கள். அந்த நாள் முழுவதும் கடவுள் அற்புதமாய் உங்களை வழி நடத்துவதை நீங்கள் உணர்வீர்கள். அவருக்கு நன்றி சொல்லுவீர்கள். உங்கள் ஒவ்வொருவரையும் கடவுள் சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே அப்பா, எப்பொழுதும் உமது ஞானத்தினாலே நாங்கள் நிரப்பப்பட்டு ஒவ்வொரு வேலைகளையும் நாங்கள் ஞானத்தோடு செய்வதற்கு எங்களுக்கு உதவி செய்தருளும் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் ஒவ்வொரு நாளும் கடவுளின் ஞானத்தை நாம் அந்த நாளின் அதிகாலையிலே பெற்று அந்த நாள் முழுவதும் கடவுளின் துணையோடு ஒவ்வொரு காரியத்தையும் செய்து அதில் வெற்றி பெறப் போகிறோம். ஆமேன். God bless you.